RKM சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அதாவது ஒரு பிகினர்ஸா இருக்கும்போது நம்ம ஒரு கஸ்டமர் ஒரு அளவு பிளவுஸ் படி துணி கொடுக்காம அதை விட கம்மியா கஸ்டமர் கொடுக்குறாங்கன்னா நம்ம ஒரு டைம் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு எப்படி செக் பண்ணணுன்றத நம்ம பார்ப்போம். இப்போ அளவு பிளவுஸ் கொடுத்துட்டு ஒரு துணி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த துணி வந்து நமக்கு பத்துமா அப்படின்றத பார்த்துக்கிடணும். நம்ம கட்டிங்ல எந்த ப்ராப்ளம் இல்லாம ஜாயிண்ட் இல்லாம வர்றதுக்கு நம்ம துணி பத்துமான்னு பார்த்துக்கணும். மேக்சிமம் கஸ்டமர் இருக்கும்போது இந்த மாதிரி டக்குன்னு பார்க்கறதுக்கு, அதாவது டேப்ல வந்து நமக்கு சென்டிமீட்டர் அளவு இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துல வந்து பேக்கோட ஹைட்டை இப்படி போட்டுட்டு அளந்து பார்த்துட்டு அதே அளவை வந்து டபுளா கால்குலேட் பண்ணிக்கணும். அப்படி டபுளா கால்குலேட் பண்ணிட்டு ஸ்லீவையும் அதே மாதிரியே எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இன்ச் டேப் அளவுக்கு நம்ம இப்போ வச்சு காமிச்சோம் இல்லையா, அது மாதிரியே வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அந்த சென்டிமீட்டர் அளவுக்கு பிளவுஸ் பிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்களான்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே அதுல உங்களுக்கு டவுட்டா இருக்குன்னா இதை மாதிரியே பேக்கு ஒரு ஸ்கேல் அளவு பேக்குக்கு ஸ்லீவுக்கு எல்லாம் போட்டு மீதம் அந்த அளவுக்கு இருக்கிறது கரெக்டா இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன். அதாவது விரிச்சு போட்டுக்கிறேன். விரிச்சு போட்டுட்டு பேக்கோட ஹைட்டு இப்போ ஸ்லீவுக்கு ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஹைட் எடுக்கிறேன். இந்த இடத்துக்கு நமக்கு ஃப்ரண்ட் வருமான்றதை பார்த்துக்கணும். பட்டிக்கு வந்து நமக்கு பேக் எடுத்தது போக மீதம் இருக்கிற இடத்துல பட்டிக்கு ஸ்டெப்புக்கு கொடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது இப்போ ஸ்லீவுக்கு இந்த இடத்துல கால்குலேட் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு இப்போ டாட் அளவுக்கு படி டாட்ல எந்த ஜாயிண்டும் இல்லாம இருந்ததுன்னா தான் கப் ஷேப்பு கரெக்டா இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல வச்சு போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். இப்போ கட் பண்ணும்போது நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த பிளவுஸ் வந்து கரெக்டா இருக்குமான்னு. இதை மாதிரி நம்ம ஒரு டைம் செக் பண்ணிட்டு கட் பண்ணும்போது நமக்கு ஜாயிண்ட் வந்து கப் ஷேப்புக்கு வராம இது பண்ணிக்கலாம். இவங்க வந்து அளவு கம்மியா எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ 4 பிளவுஸ் கொடுத்தாங்க. 4 பிளவுஸ்ல இந்த ஒரு பிளவுஸ் மட்டும் கம்மியா கொடுத்துட்டாங்க. சில நேரம் நம்ம கஸ்டமர் இப்படி கொடுத்துருவாங்க. அதை நம்ம செக் பண்ணி தான் நம்ம இது பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் 1 இன்ச்சு எனக்கு கம்மியா தெரிஞ்சது, அதனால நான் ஜாயிண்ட் வராம இருக்கிறதுக்காக ஸ்லீவ்ல மடக்கி ஒரு, அதாவது எம்மிங் பண்ணுவோம். இது சாதா பிளவுஸு ஷர்ட் அண்ட் கிளாத்து அப்படிங்கும்போது எம்மிங் பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்து நான் வந்து 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு விடுவோம் இல்லையா, அதை வந்து வெறும் அரை இன்ச்சை மட்டும் விட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கிறோம். அப்படி கட் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு குறி போட்டு வச்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இதே மாதிரியா பண்ணும்போது நமக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க வாய்ப்பு இருக்கு. அது மாதிரியே இப்பவே நம்ம அந்த சைடை கட் பண்ணாம மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் இதில் நிறைய டிப்ஸ் இருக்கு, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. ஸ்டிச்சிங்கே கொஞ்சமா போட்டிருக்கேன், அதுலேயும் சில டிப்ஸ் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஹைட்டை மார்க் பண்ணிக்கிறேன். ஹைட்டு மார்க் பண்ணிட்டு ஆம்கோல் அளவையும் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே பேக்கோட கீழே இருந்து கழுத்தளவையும் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தளவும் கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு சரியான இடத்துல ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு மார்க்கு. எப்பவுமே அப்படிதான் பண்ணிக்கணும், அப்பதான் கரெக்டான அளவு தெரியும். திரும்ப ஒரு டைம் பேக் அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கோட் போட்டுக்கிறேன். இப்போ பாக்ஸ் போட்டு எடுத்துட்டு நெக்கோட அளவை ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டு வளைவு போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ ஷோல்டர் அளவு இதை மாதிரியா ஷோல்டரை விட ஒரு இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். நான் வந்து அரை அரை இன்ச்சு விடுவேன், அதனால ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்கோலுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு செக் பண்ணி பார்க்கணும். இதை மாதிரியே செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து அளவுகள் வந்து மாறாமல் இருக்கும். இப்படி செக் பண்ணிட்டு பண்ணும்போது நமக்கு வந்து ஆம்கோல் லூஸ் எதுவும் வராமல் இருக்கும், கரெக்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸ் படி கரெக்டாக வந்துடும். இப்போ இதே மாதிரியே கழுத்தையும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கிறோம். ரெண்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்க இடத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட்ல வச்சு பார்க்கும்போது நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த ஃபோல்டிங் இடம் வந்து கரெக்டா இருக்கணும். இல்லை கம்மியா இருக்குன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ராடா எடுக்க வேண்டியது இருக்கும். கழுத்தை இறக்கிடக்கூடாது. கழுத்து வந்து நம்ம கரெக்டான அளவுல தான் போட்டிருக்கோம். இன்னும் அளவு பத்தாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை இறக்கி போட்டுறக்கூடாது. அதாவது பாக்ஸ் போட்டுக்கோம் இல்லையா, அந்த இடத்துலதான் கொஞ்சம் அகலத்தை கொடுத்துக்கிடணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் வெட்ட போறோம். ஸ்லீவை எடுத்தாச்சு, பேக்கு எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் வந்து கிராஸ் கட்டிங்கு, அந்த ஜாயிண்ட் வர இடம் வந்து சைடுக்கு போற மாதிரியாவே நம்ம வந்து வச்சுக்கிடணும். அதாவது டாட் பிடிப்போம், சென்டர் டாட் பிடிக்கிற இடத்துக்கு வராத மாதிரியா போட்டு எடுத்துட்டு சுத்திலும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து அதை மாதிரியே முன்கழுத்து அளவு வந்து நம்ம டேப் அப்படி வச்சுட்டு பாக்ஸ் டைப்ல அப்படி எல் ஷேப்ல எடுத்து வச்சு பார்த்தோம்னா நெக்கோட சரியான அளவு நமக்கு கண்டுபிடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரவுண்ட் போட்டு நம்ம சரியா தான் போட்டிருக்கோமான்றத பிளவுஸ் ஒரு 1/4 இன்ச்சு எடுத்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிடணும். இப்போ கொக்கி பட்டிக்கு வந்து எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா, ஏன்னா டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறோம். இப்போ ஷோல்டர்ல இருந்து கப்போட டாட் அளவு பார்க்குறோம். ஃப்ரண்ட் டாட் அளவு வந்து இந்த மாதிரியே எடுத்து போட்டுட்டு இது பண்ணும்போது அளவு வந்து மாறாம கரெக்டா இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணிட்டு ஆம்கோல் சைடுக்கு கீழே ஒரு தையல் வரும் இல்லையா, சைடு ஜாயிண்ட், அந்த இடத்த பிடிச்சி வச்சு பட்டி எந்த இடத்துல ஏத்திருக்கோமோ அந்த இடத்துல. இப்போ ஒருவேளை நான் ஒரு இன்ச்சு விட்டுருந்தோம்னா எனக்கு இந்த இடத்துல ஜாயிண்ட் வந்திருக்கும்.
அதாவது கைக்கு வந்து அந்த மடக்குறதுக்கு வந்து எம்மிங் பண்றதுக்கு கொடுத்துருந்தேன்னா இந்த இடத்துல இப்படி ஒரு ஜாயிண்ட் வந்திருக்கும். அது வராம இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இப்படி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பிளவுஸும் ஃபினிஷிங்கா இருக்கும். நமக்கு வந்து துணியும் அவங்க கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம எது எது அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க முடியுமோ அப்படி தைச்சு கொடுக்கும்போது கஸ்டமருக்கு வந்து பிடிச்சிக்கிடும், ப்ராப்ளம் இல்லாமையும் இருக்கும். அதாவது அந்த அந்த இடத்துல இது சாதா பிளவுஸ் வேற, அப்போ நம்ம ஒட்டு கொடுத்தோம்னா சீக்கிரம் கிழிஞ்சிரும். அதனால இதை மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. துணி கம்மியா கஸ்டமர் கொடுக்கும்போது இப்போ டாட்டோட அளவு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஷோல்டர்ல இருந்து ரெண்டா மடிச்சு போட்டுட்டு ஒரு 2.75 இன்ச்சு 2.5 இன்ச்சு அளவு பிளவுஸ்ல எவ்வளவு இருக்கோ அதை எடுத்துட்டு அது போக 1.25 1 அளவு பிளவுஸ் படி டாட்டை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கட்டிங் முடிச்சிட்டோம். நான் வந்து இதை ஜாயின் பண்றது எவ்வளவு ஈஸியா ஜாயின் பண்ணிக்கலான்றத கொஞ்சமா, அதாவது வீடியோ ஃபுல்லா காமிக்கல, கொஞ்சமா காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது சேம் நூலை எடுத்து வச்சுக்கணும். இது வந்து கோன்ல வந்து கொஞ்சம் டார்க் லைட் கலரா இருந்ததுனால நான் வந்து சின்ன நூலை எடுத்துக்கிட்டேன். சின்ன நூலை எடுத்து வச்சு தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து ஜாயிண்ட் போடுறதுக்கு நமக்கு அதுல எதுலையுமே துணி இல்லை. அதனால கையில ஸ்டெப்பு கொடுக்கறதுக்கு இது மாதிரி வேஸ்ட் துணி நம்மகிட்ட தூர போடாம எடுத்து வச்சிருக்கணும். இப்போ மிச்ச துணியை அதாவது எடுத்து வச்சு அதுல கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்படி இருக்கிற துணியை தான் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த துணியுமே மிச்சத்தை அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா பட்டி ஸ்டெப்புக்கு எதுக்குனாலும் நம்ம யூஸ் ஆகும். இது போக ரொம்ப சின்ன பீஸா இருந்தா மட்டும்தான் தூர போடணும். அப்படி இல்லைன்னா ஒரு பெட்டியை ஏதாவது போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கும் போது நம்ம அவசரத்துக்கு இதை மாதிரியா நம்ம கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகிக்கிடும். இப்போ அந்த கிராஸ் பீஸ் எல்லாத்தையுமே நான் நேரா இது வந்து கிராஸ் பீஸா எடுக்கல, நேர் பீஸா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கைக்கு வந்து நேர் பீஸ் கொடுத்தாலே போதும். நெக்கு கவர் பண்ணும்போது தான் நமக்கு வந்து கிராஸ் பீஸ் தேவைப்படும். இதுல இருந்த அளவை அப்படியே வெட்டி எடுத்துட்டு திரும்ப கரெக்ஷன் பண்ண வேண்டிய இடத்துல கரெக்ஷன் பண்ணி துணியை வந்து நேரா எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து வெளிப்பக்கம் வச்சுதான் உள் பக்கமா திருப்ப போறோம் எம்மிங்க்கு. அது வெளி பக்கத்துலதான் நம்ம துணியை வைக்கிறோம். கிராஸ் துணியை வந்து நம்ம வந்து வெளி துணி, அதாவது ஸ்டிப்புக்கு கொடுக்குறோம் இல்லையா, அந்த துணியை வந்து வெளி பக்கமா வச்சு உள் பக்கமா திருப்பி எம்மிங் போட போறோம். இப்போ ஒரு தையல் 1/4 இன்ச்சுக்கு கொடுத்துட்டு அதை ஒட்டுனாப்ப தையல் போடாம ஒரு பாந்த அளவுக்கு தள்ளி போடும்போது அந்த துணி வந்து வெளியில இழுத்துக்கிட்டு வராம அந்த லைனிங் துணி வந்து நான் உங்களுக்காக தான் கொஞ்சம் ஷேடு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்கேன். அது நேர்ல பார்க்கையில ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை, கேமரால ரொம்ப ஒயிட்டா தெரியுது. கொஞ்சம் மடக்கி விட்டுட்டு இப்படி மடக்கி விட்டுட்டு முனியில எம்மிங் பண்ற இடத்துல தையல் போடாம நம்ம எம்மிங் பண்ணிட்டு பிரிச்சு விடுறதுக்கு ஈஸியா சென்டரா பெரிய தையல் வச்சு போடும்போது நம்ம எம்மிங் பண்ணிட்டு பிரிச்சு விடுறதுக்கு ஈஸியா இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாமையும் இருக்கும். இதை மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் பண்ணுவீங்க, ஆனா பிகினர்ஸா இருக்கும்போது சில பேருக்கு தெரியாது. அதனாலதான் இந்த டிப்ஸை சொல்றேன்.
இப்போ நேராக எடுத்து வச்சு பார்க்கும்போது அப்படி அந்த துணி வந்து வெளியிலேயே தெரியாது, நீட்டா இருக்கும். நம்ம என்ன கலர் கொடுத்துருக்கோன்றது கூட தெரியாது. இது வந்து ஷாட்டன் கிளாத்ன்றதுனால உள்ள இருக்கிற கலரும் நமக்கு தெரியாது. இதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்டே கட் பண்ணும்போது நம்ம கீழே எம்மிங் பண்றதுக்கு மடிக்கிற போது மடிக்கிற துணி வந்து முன்னும் பின்னும் ஆக வாய்ப்பு இருக்கு. இது வந்து எந்த அளவும் மாறாம நேரா இருக்கும். இப்போ அளவு பிளவுஸை வச்சு கையை வச்சு பார்த்தோம்னா அளவு கரெக்டா இருக்கும். எந்த அளவுமே டிஃப்ரெண்ட் இல்லாம அளவு கரெக்டா இருக்கு பாத்தீங்களா. இதுக்கப்புறமா ரெண்டு கையும் பின்னு எதிர்க்க எதிர்க்க போட்டு வச்சுக்கிட்டு லைட்டா அப்படி கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு கட் பண்ணி விடுவோம் இல்லையா, அது வந்து மாறாம இருக்கும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண போறோம். ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இதே மாதிரியே ஷோல்டரோட அளவு அளவு பிளவுஸ்ல எவ்வளவு இருக்குன்னு டேப் வச்சோ அல்லது அப்படியே எடுத்து போட்டோம் அளந்து பார்த்துட்டு அது போக தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு எடுத்து வச்சு விட்டுட்டு மீதம் இருக்கிற எக்ஸஸா இருக்கிற துணியை கட் பண்ணிட்டு பண்ணும்போது ஷோல்டர் அளவு வந்து மாறாம இருக்கும். இப்போ வந்து ஆம்கோல் சைடும் அந்த ரவுண்டா இருக்கணும். இப்போ அந்த ஷோல்டர் ஜாயிண்டிங் பண்றோம்ல, கை ஏத்துற பகுதி அப்படி பார்க்கும்போது ரவுண்டா இருக்கணும். இப்போ எக்ஸஸா எனக்கு எந்த பக்கம் இருக்கிற மாதிரியே தெரியுது அங்க மட்டும்தான் எடுத்திருக்கேன். ரொம்ப குடஞ்சு விட்டுட்டோம்னா நமக்கு வந்து பிளவுஸ் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால போதுமான அளவு தான் நம்ம எவ்வளவு தேவைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஃப்ரண்ட் பகுதியை கரெக்டா எடுத்து வச்சு இப்போ வந்து ஷோல்டர்ல ஜாயின் பண்ண போறோம். ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ண போறோம். ரெண்டு தையல் போட்டுக்கணும். அந்த கட் மார்க் ரெண்டும் ஒரே இடத்துல வந்திருக்கு பாத்தீங்களா. அதோடது பேக்கோட இதுவும் ஃப்ரண்டோட கட் மார்க்கும் ஒன்னா வந்திருக்கு. இதே மாதிரியே கட் மார்க் வந்து நம்ம போட்டிருக்க அளவு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இது பண்ணிக்கணும். டாட் போட்டிருக்க பகுதியில ஒரு கட் அடிச்சு விட்டுக்கணும். அப்போ நம்ம பிரியாம இருக்கும். சில நேரம் பார்த்தா நம்மகிட்டே அளவு பிளவுஸ்லாம் வர்றது பார்த்தோம்னா அந்த டாட் போட்டிருக்க இடம் மட்டும் பிரிஞ்சிருக்கும். அதனால அந்த இடத்துல ஒரு கட் மார்க் போட்டு விட்டுட்டோம்னா நமக்கு வந்து பிளவுஸ் வந்து பிரியாம இருக்கும். இப்போ ரெண்டு கையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கையை ஜாயின் பண்ணிட்டு இப்படி வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஷோல்டர் அளவு கரெக்டா இருக்கா. சில கஸ்டமர்லாம் 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தாலும் கூட வேணான்னு சொல்லி கொடுத்துருவாங்க, திரும்ப பிரிச்சு அடிக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் இதை மாதிரியே ஒவ்வொன்றையும் செக் பண்ணி இது பண்ணுங்க. இப்போ வந்து சைடு அடிக்க போறோம். இந்த பிளஸ் சிம்பிள் வரணும் நமக்கு. இப்போ மேல இருந்து கையில முனி கை ஏத்தியாச்சு, ஆம்கோல் சைடு ஏத்தாச்சு. கீழே வந்து பார்த்தா இப்படி எக்ஸஸா இருக்கிறது என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு இந்த டாட்டு பட்டி இருக்கிற இடத்துல கொஞ்சம் மடக்கி விடலாம், அல்லது நாலாவதா ஒரு டாட்டை பிடிச்சி விட்டுட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி இந்த பக்கமா மடக்கி விட்டுட்டீங்கன்னா அந்த மடக்குன இடம் தெரியும். அதனால நம்ம அந்த டாட் இருக்கு இல்லையா, நமக்கு எவ்வளோ கீழே இருக்கிறது கரெக்டாக பிடிச்சி வச்சுட்டு லைட்டாக எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ அதை லைட்டாக மடக்கி வச்சுட்டு அப்படியே தையல் போடும்போது அந்த இடம் வந்து டிஃப்ரெண்ட் தெரியாம இருக்கும். ஒருவேளை இப்படி வேணாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க நாலாவது ஒரு தையல் போடலாம். இப்போ எந்த டிஃப்ரெண்ட் இருக்காது. ஆம்கோல் கரெக்டா இருக்கு, நுனிக்கையும் கரெக்டா இருக்கு, கீழே லாஸ்ட் தையலும் கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 4 தையல் ஃபர்ஸ்ட் ஒரு தையல் போட்டுட்டு பிளவுஸ் ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் 4 தையல் போடணும். அதுக்கப்புறமா நம்ம சாதா பிளவுஸ்ன்றதுனால நான் ஜிக்ஜாக் வச்சு கட் பண்ணியிருக்கேன். Thank you.